குபேர கலச அறக்கட்டளை பெருமையுடன் வழங்கும் அடிப்படை ஜோதிட வகுப்பு நடைபெறும் நாள் 26.02.2025 முதல் 2 மாதம் வரை நடைபெறும். வாரந்தோறும் புதன், வியாழன், வெள்ளி இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன் வகுப்பு மூலம் நடைபெறும். வகுப்பின் சிறப்புகள்: 12 ராசிகளின் காரகத்துவங்கள், நவாம்ச கட்டங்களில் 108 பாதங்களை அமைக்கும் முறைகளும் பலன்களும், கிரகங்களின் ஆட்சி, உச்சம், நீச்சம் பற்றிய தன்மைக்கான அமைப்புகளும், கிரகங்களின் வலிமை, பரிவர்த்தனைக்கான யோகம், வர்க்கோத்தமம் மற்றும் திக்பலம், திரிகோணம், கேந்திராதிபதி யோகம், பாதகாதிபதி, மாரகாதிபதி நிலைமைகளையும், காலச்சக்கரத்தில் மேசம் முதல் மீனம் வரை வீட்டின் தத்துவத்தையும், 12 பாவக தத்துவத்தின் ரகசியங்களும், 27 நட்சத்திரத்தின் சிறப்புகள், தன்மைகள், வீரியங்கள், மேலும் A to Z ரகசியங்களை பற்றி அறிய ஒரு சிறந்த வகுப்பு. மாதந்தோறும் 970 ரூபாய் மட்டுமே. வகுப்பு ஆசிரியர் கோச்சார கலையரசி திருமதி ஆர். காளீஸ்வரி ஜோதிடர், திருப்பூர். முன்பதிவு 7708720893 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.